கள்ளக்குறிச்சி மாவட்டம் எடைக்கல் கிராமத்தில் மஞ்சள் காமாலை நோயினால் பாதிக்கப்பட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான விவரங்களை தருகிறார் செய்தியாளர் ஹரிராஜன். ஹரிராஜன், வணக்கம், மேலும் விவரங்கள்.
வணக்கம் மேடம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள எடைக்கல் கிராமத்தில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வகுப்பு வரை சுமார் நூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பள்ளியில் பயின்று வருகின்றனர். இதில் இந்த கிராமத்தில் குழந்தைகள் மற்றும் பள்ளி மாணவர்கள் உட்பட இருபதுக்கும் மேற்பட்டோருக்கு இன்று மஞ்சள் காமாலை நோய் இருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. கடந்த மூன்று நாட்களாக உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையிலே எடைக்கல் கிராமத்தைச் சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள், சிறுவர்கள் அடுத்தடுத்து அங்கு அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களது ரத்த பரிசோதனை செய்யப்பட்ட போது அவர்கள் இருபதுக்கும் மேற்பட்டோருக்கு மஞ்சள் காமாலை நோய் இருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்ட சிறுவர்கள் உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் உள்ள தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த கிராமத்தில் உள்ள தனியார் மற்றும் அரசு பள்ளியில் பயின்று வரும் மாணவர்கள் சிலருக்கு மஞ்சள் காமாலை நோய் உள்ளதா என பொதுமக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். இதனால் இந்த கிராமத்தில் அந்த பகுதியில் மருத்துவ முகாம் நடத்தி மாணவர்கள் அனைவரையும் பொதுமக்களையும் சோதிக்க வேண்டும் என, பரிசோதனை செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.